வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குற சாரீ ஆர்கானிசா சாரீ. இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். இந்த சாரீக்கு கொடுத்துருக்க ப்ளவுஸ் வந்து சாட்டின், பெங்களூரு சாட்டின் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது வித் பிளவுஸோட தான் வருது இந்த சாரீ. இதுல கொடுத்துருக்க இந்த பிரிண்ட் வந்து அழகான டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாவே ஒரே டிசைன் தான் இருக்கும் டிஜிட்டல் பிரிண்ட்ல. இந்த சாரீ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதுல எத்தனை டிசைன் இருக்குதுன்னு. கிட்டத்தட்ட 30 டிசைனுக்கு மேல இருக்கு. அதே மாதிரி கலருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கும். இதுல கொடுத்துருக்கிறது மேக்சிமம் அந்த நியான் அந்த மாதிரியான கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். இது யங் ஏஜ் கேர்ள்ஸுக்கு, அதாவது டீனேஜ் கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாரீ இது. ஏன்னா இதுல கொடுத்துருக்க அந்த கலர் டிசைனும் டிஜிட்டல் பிரிண்ட், அதே மாதிரி இந்த சாரீ வேர் பண்ணிக்கிறது அவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். இது நீங்க ஒரு சின்ன பார்ட்டிக்கு போறீங்க அப்படின்னா தாராளமா அந்த சாரியை வேர் பண்ணிட்டு போக முடியும். இதுல நிறைய கலர் இருக்கு. அந்த கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரா இருக்கும், அழகழகாவும் இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் வேற வேற மாதிரி தான் இருக்கும். ஒரே டிசைன் எல்லா சாரிலையும் வராது. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். இந்த சாரீ வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்லயும் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்க பார்த்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு எல்லா விதமான சாரீ பத்தின டெய்லி அப்டேட் வேணும், என்ன மாதிரி சாரீ வருது, அதோட காஸ்ட் என்ன, அதோட மெட்டீரியல் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெய்லி அப்டேட் கொடுத்துட்டு வரேன். அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி என்ன மாதிரியான சாரீலாம் நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கு, மெட்டீரியல் எப்படி இருக்கும், அதோட ரேட்டு என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு நீங்க கம்பேர் பண்ணி கூட நீங்க வாங்கிக்க முடியும். நமக்கு மற்றவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ், ரேட்ல இருந்து எல்லாத்துலயுமே என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்க வாங்கிக்க முடியும். அதனால நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சாரியை நீங்க ஒரு சின்ன பார்ட்டி அப்படி இல்லைன்னா காலேஜ்ல ஏதாவது கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்க இந்த சாரியை வாங்கிக்கலாம். இந்த சாரியை அதிகமா யார் வாங்குறாங்கன்னா அந்த யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்றவங்க, அந்த மாதிரி வீடியோ போடுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க இந்த சாரி எல்லாம் ஜாஸ்தி வாங்கி யூஸ் பண்றாங்க. ஏன்னா இது வந்து விலை கம்மியில நிறைய டிசைன், அதுவும் அழகழகான கலர்ல கிடைக்கும் போது அது கண்டிப்பா அவங்க நிறைய மீடியால வரவங்க வந்து அதிகமா யூஸ் பண்றதுக்கான ஒரு சாரீ தான் இந்த சாரீ, இந்த ஆர்கானிசா சாரீ. இது நீங்க நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். ஆனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கும். அதே மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு பிரிண்ட்லயும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இது எல்லா ஸ்கின் டோன் உள்ளவங்களும் யூஸ் பண்ற மாதிரியான கலர் தான் இதுல அதிகமா இருக்கும். அதனால இது யார் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. அப்பதான் இதுல கலர் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஆனா அதுல கொடுத்துருக்க பிரிண்ட் வேற வேற மாதிரி இருக்கும். அதை நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்க ஆர்டர் பண்ணி 4ல இருந்து 5 நாள்ல அந்த சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்ல கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்திருந்தாலோ நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க சாரி எடுக்கும்போது நார்மலாவே இது வந்து போன்ல எடுக்கிற போட்டோஸ், அதனால கொஞ்சம் கலர் டிஃபரன்ஸ் கம்பல்சரி இருக்கும். லைட்டாவும் இருக்கலாம், இல்ல டார்க்காவும் இருக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.